முக்கியமா கன்னிராசிக்காரர்களுக்கு கொடுப்பவன் வராருங்க. தடைகள் அனைத்தையும் சனி பகவானை விலக்குவார் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா சொல்ல போனாக்க இந்த காலகட்டத்துல வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்குங்க. கை நிறைய சம்பளத்தோட வேலை கிடைக்கும். சுறுசுறுப்பா துடி துடிப்பா ரொம்ப ஸ்பீடா ஒர்க் பண்ணுவீங்க. உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா பணம் சார்ந்த விஷயங்களால இதுக்கு முன்னாடி எல்லாம் பல்வேறு பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. கஷ்டப்பட்டு வேலை செஞ்ச உங்களுக்கான பிரதிபலன் கிடைக்கல, அங்கீகாரம் கிடைக்கல, சரியான ப்ரொமோஷன் கிடைக்கல, இன்கிரிமெண்ட் கிடைக்கல அப்படின்னு சொன்னவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டத்துல சரியான அங்கீகாரம் கிடைக்கும். இந்த இயர் எண்ட் அப்ரைசல் அப்படின்னு சொல்ற மாதிரி வருட முடிவுல உங்களுடைய நல்ல இன்கிரிமெண்ட்டுக்காகவும் ப்ரொமோஷனுக்காகவும் பேச்சுவார்த்தைகள் நடத்துறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. எல்லாமே உங்களுடைய கையில தான் இருக்கு. அதற்கான கடின உழைப்பை நீங்க இன்னையில இருந்து போட ஆரம்பிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் Chidambaram Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்ல அப்படின்னா கூட இனிமே நல்லா அட்டகாசமா அற்புதமா ஆனந்தமா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் குறிப்பா இந்த சனி பெயர்ச்சியில வக்ர நிலையில் வரப்போகின்ற சனி பகவானையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேன். ஜூலை மாசம் பதிமூணாம் தேதி சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி ஆரம்பிக்க உள்ளதுங்க. இந்த சனி பகவானின் வக்ர பெயர்ச்சியில கன்னி ராசிக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்டங்கள் எதெல்லாம் கிடைக்கும், எதெல்லாம் கிடைக்காது, எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், எந்த கடவுளை வணங்கணும், பரிகாரங்கள் என்னென்ன போன்றவற்றை பற்றி நம்ம விரிவா பார்ப்போம். சனி பகவான் இப்போது மீன ராசியில இருக்காரு. கால சக்கரத்துல பன்னிரெண்டாவது வீட்டுல சனி பகவான் ஜூலை மாசம் பதிமூன்றாம் தேதி முதல் நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வரை சனி பகவான் வக்ர நிலையிலேயே இருப்பாருங்க. இந்த இடைப்பட்ட நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் சனி பகவான் இது நாள் வரை யாரெல்லாம் கஷ்டப்பட்டாங்களோ அவங்களுக்கெல்லாம் கைப்பிடித்து தூக்கிவிடும் ஒரு ஏணியாக அப்படியே ரிவர்ஸ்ல நடக்கும் வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க. குறிப்பா இவருடைய வக்ர நிலை அப்படின்னாக்கா ரீட்ரோகேட், ரிவர்ஸ்ல போறது, பின்னோக்கி போறது, கொஞ்சம் ஸ்லோவா போறது அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் சனி பகவான் உங்களுக்கு கெட்ட விஷயங்களை கொடுத்துட்டு இருந்தாரு அப்படின்னாக்கா இனிமே நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுப்பாரு. முக்கியமா ஜூலை மாசம் பதிமூன்றாம் தேதி முதல் அக்டோபர் மாசம் மூன்றாம் தேதி வரையிலான எண்பத்தி மூணு நாட்கள் தனது சொந்த நட்சத்திரமான உத்திரடாதி நட்சத்திரத்துல பயணம் செய்யறாரு. அதே போல அக்டோபர் மூன்று முதல் நவம்பர் இருபத்தி எட்டு வரை குருவின் நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்துல சனி பகவான் பயணிக்க போறாரு. இந்த வகையில கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா உத்திரம், Astham, சித்திரை ஆகிய மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்டதுங்க. இவர்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான். உங்களுடைய ராசிக்கு ஆறாவது இடத்துல சனி பகவான் இப்போ வக்ரகதியில போறாருங்க. ஆறாம் இடத்தில் இருக்கும் சனி பகவான் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்றத்தை கொடுத்தே தீருவார். அதுல எந்த மாற்றமும் இல்லை. புதிய வேலை வாய்ப்புகள் ஏகப்பட்டது வந்து உங்ககிட்ட குமியுங்க. ஒரு சிலர் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா இரண்டு மூன்று வருஷமாகவே சரியான வேலை இல்ல, வேலை கிடைக்கல, படிச்சு முடிச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, சரியான வேலை இல்ல அப்படின்னு கேட்டவங்களுக்கு எல்லாம் ஒரே நேரத்துல ரெண்டு மூணு ஆஃபர் லெட்டர் கையில வச்சுட்டு எந்த கம்பெனில நம்ம வேலைக்கு போறதுன்னு யோசிக்கிற அளவுக்கு உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சுங்க. கட்டாயமாக இந்த காலகட்டத்துல வேலை கிடைக்கும்.
கை நிறைய சம்பளம் கிடைக்குதோ இல்லையோ, உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளும் அளவுக்கு வேலை கட்டாயமா கிடைக்குங்க. நீங்க செய்யற தொழில்ல ஏகப்பட்ட மாற்றங்களை நீங்க செய்வீங்க, தொழிலை எக்ஸ்டெண்ட் பண்ணுவீங்க, புதிய ப்ராஜெக்டுகள் நீங்க பிடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமா உங்களுடைய நிதி நிலைமை கட்டாயமாக உயரும். அதே நேரம் புதித புதுசு புதுசா நீங்க கடன்கள் வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அது உங்களுடைய பர்சனல் லோனா இருக்கலாம், வீடு கட்டுறதுக்காக இருக்கலாம், உங்களுடைய தொழிலை எக்ஸ்டெண்ட் பண்றதுக்காக இருக்கலாம். ஒரு சிலர் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க தொழில் ஏதாவது ஆரம்பிக்கலாமான்னு சொல்லிட்டு லோனுக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா அது இப்போ கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சிக்கனமா நீங்க செலவு பண்ணுங்க. ஏதாவது காம்படிஷன் போறீங்க, போட்டிக்கு போறீங்க, போட்டி தேர்வுகள் எழுதுறீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா எஃபோர்ட் போடணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதுக்கான சப்போர்ட்டான காலகட்டம் அப்படின்னு சொல்ல முடியாது. அதே நேரம் சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறதும் ராகு பகவான் இருக்கும் இடமும் உங்களுக்கு விசேஷம் அப்படின்னு சொல்லாங்க. முக்கியமா சனி பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாவது இடத்தையும் பன்னிரெண்டாம் இடத்தையும் மூன்றாம் இடத்தையும் பார்க்கிறது. சின்ன சின்ன தடைகளுக்கு பிறகு வெற்றி அப்படின்னு சொல்லலாம். கட்டாயமா வெற்றி கிடைத்தே தீரும். கடைசி வரைக்கும் முயற்சி செய்யுங்க. பார்ட்னர்ஷிப்ல ஏதாவது பிசினஸ் பண்றீங்க அப்படின்னாக்கா கணக்கு வழக்குகள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. நீங்க ஏமாறாம இருக்கிறது ரொம்ப நல்லது இந்த காலகட்டத்துல. ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால உஷாரா இருந்துக்கோங்க. ஒரு சிலருக்கு வெளியூர் வெளிநாடு சென்று வரும் வாய்ப்புகளும் நிறைய இருக்கு. அது படிக்கிறதுக்கு நீங்க வெளியூர் போறதா இருக்கலாம், வேலை செய்யறதுக்காக வெளியூர் போறதா இருக்கலாம், தொழில் செய்யறதுக்காக வெளியூர் போறதா இருக்கலாம். வெளியூர்ல இருக்கிறவங்க சொந்த ஊருக்கு திரும்பி ஃபேமிலியோட செட்டில் ஆகணும்னு நினைச்சவங்களுக்கும் நல்ல காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் வெளியூர்ல வேலை செஞ்சு வெளிநாட்டுல வேலை செஞ்சு அங்க சம்பாதிச்ச பணத்தை நம்ம ஊருக்கு நம்ம நாட்டுக்கு கொண்டு வந்து சின்னதா தொழில் ஆரம்பிச்சு நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்து எல்லாரையும் நல்லா பாத்துக்கிற காலகட்டமும் இதுதான் உங்களுக்கு அப்படின்னு சொல்லலாங்க. நிறைய பேருக்கு புதிய தொழில் அமையும் காலகட்டமாக இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் அமையுங்க. தொழிலுக்காக அதிக அளவுல முதலீடு செய்யறத முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், குறைந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல இல்ல ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்ல என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்றத பாருங்க. நிறைய பேர் உங்களுடைய நண்பர்களே நான் இன்வெஸ்ட் பண்றேன்ப்பா, எனக்கு கொஞ்சம் டைம் இல்ல, உனக்கு ஃப்ரீ டைம் இருந்துச்சு அப்படின்னா இந்த பிசினஸ் கொஞ்சம் பாத்துக்கன்னு சொல்லுவாங்க. அதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இருக்கு. அப்படி ஒரு ஜாக்பாட் மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைச்சதுன்னா அதை நீங்க கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்க முதலீடு செஞ்சுதான் ஆகணும், அப்பதான் இந்த தொழிலை எடுக்க முடியும் அப்படின்னாக்கா யோசிச்சு பண்ணுங்க. ரொம்ப கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது இந்த காலகட்டத்துல. இந்த வக்ர பெயர்ச்சி காலகட்டத்துல குடும்ப சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள்ல பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்துல அதை டச் பண்ணாதீங்க, அதை அப்படியே விட்டுருங்க. இந்த வக்ரம் நிவர்த்தி ஆகட்டும், அதற்கப்புறமா நீங்க கையில எடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சப்போர்ட்டான முடிவுகள் வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல அக்டோபர் மாசத்துல இருந்து நவம்பர் மாச காலகட்டத்துல நீங்க எதிர்பார்த்த பண வரவுகள் வரும். பொருளாதாரம் கட்டாயமா நல்ல முன்னேற்றம் அடையும். அந்த காலகட்டத்துல நீங்க பூர்வீக சொத்தை, குடும்ப சொத்தை விற்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா கட்டாயமா அது உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. பண வரவுக்கு பஞ்சம் இருக்காதுங்க. திடீர் பண வரவால நீங்களே திக்குமுக்காடுவீங்க. உங்களுடைய குடும்பத்து தேவைகளை எல்லாத்தையுமே நீங்க ஒன் பை ஒன்னா பூர்த்தி செய்வதில் குடும்பத்துல இருக்க எல்லாருமே சந்தோஷப்படுவாங்க.
கலைத்துறையில இருக்கிறவங்க, இசைத்துறையில இருக்கிறவங்க, கணினி துறையில இருக்கிறவங்க, பேசுறதையே தொழிலா வச்சிருக்கவங்க, ரியல் எஸ்டேட் தொழில் செய்யறவங்க, இவங்களுக்கெல்லாம் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அந்த ஒப்பந்தங்கள் மூலமாக நல்ல பண வரவு வருங்க. அந்த பண வரவால உங்களுடைய கடன்களை கொஞ்சம் கொஞ்சமா திருப்பி செலுத்தும் வாய்ப்புகளும் இருக்கு. அதே நேரம் உங்களுடைய உடல் நலன்ல கொஞ்சம் கவனமா இருங்க. தூக்கமின்மை நிறைய பேருக்கு ஏற்படும், உடல் அலைச்சல் ஏற்படும். தொழில் நிமித்தமா வேலை நிமித்தமா அடிக்கடி வெளியில போற மாதிரி இருக்கும், வெளியூர் போற மாதிரி இருக்கும். அந்த பயணங்கள்ல எழுபது சதவிகிதம் உங்களுக்கு சக்சஸா கிடைக்கும், வெற்றி கிடைக்கும், ஆதாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லா சனிக்கிழமைகளிலும் ஆஞ்சநேயர் கோயில் போயிட்டு வழிபட்டுட்டு நவகிரகத்துல சனி பகவானை சுத்திட்டு வர்றது உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கும். முடிஞ்சா சனிக்கிழமைகள் தோறும் காக்கைக்கு சாதம் வைக்கிறது நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்லாங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு தலைக்கு மேல கத்தி சுத்துது அப்படின்னு ஒரு டயலாக் இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி அதிர்ஷ்டமும் இருக்கு, அதே அதிர்ஷ்டம் கூட கொஞ்சம் நீங்க கவனமாவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். எப்படி புதையல் இருக்கு, புதையலை பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு பாம்பு மாதிரி உங்களுக்கு தொல்லைகள் கொடுக்கும் எதிரிகளும் இருப்பாங்க. அந்த இடத்துலயும் நீங்க ஜெயிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்கு. அதை நீங்க பக்காவா யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த சனி பகவானின் வக்ர பெயர்ச்சியானது கடவுளின் துணையுடன் சாதித்து காட்டும் காலகட்டம் அப்படின்னு சொல்லாங்க. தொழில், வியாபாரம், வேலை இதை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள்ல உங்களுக்கு நன்மை தரும் காலகட்டமா இருக்குங்க. தொழில் விஷயத்துல இருந்து வந்த அழுத்தம் நீங்கும். தொழில நல்ல லாபம் வரும். நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி, குருஜி இந்த மாதிரி நான் ஏதோ பிசினஸ் பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கு, ஆனா வருமானம் அப்படின்றது பெருசா இல்லைங்க, லாபம்ன்றது அந்த அளவுக்கு இல்ல, டெய்லி சரக்கு வாங்கி போடுறதுக்கே சரி, நம்மளுடைய கடைங்களுக்கு தேவையான சரக்குகளை வாங்கி போடுறதுக்கே வருமானம் கரெக்டா இருக்கு, எப்பதான் இந்த நிலை மாறும், பேசாம இந்த தொழிலை விட்டுட்டு வேலைக்கு எங்கேயாவது போயிடலாமா அப்படின்னு நிறைய நாள் நான் யோசிச்சிருக்கேன். நேரம் எப்படி இருக்கு பார்த்து சொல்லுங்க. தொழில் தொடர்ந்து பண்ணலாமா இல்ல வேற எங்கேயாவது வேலைக்கு போலாமா, இந்த லாஸ் அப்படின்றது இருந்துகிட்டே இருக்குமா, அந்த லாஸ்ல இருந்து ப்ராஃபிட்டுக்கு மாறுமா அப்படின்லாம் கேட்டிருக்கீங்க. இந்த காலகட்டத்துல உங்களுடைய தொழில்ல எக்கச்சக்கமான லாபத்தை நீங்க பார்க்க போறீங்க. இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள்லயே நிறைய ஐடியாஸ உங்களுடைய தொழில்ல புகுத்தி எப்படிலாம் வாடிக்கையாளர்களை கவரலாம், எந்த மாதிரி எல்லாம் ஆஃபர்ஸ் கொடுக்கலாம், எந்த அளவுக்கு நம்ம மார்ஜின் வச்சோம் அப்படின்னாக்க நிறைய கஸ்டமர் வருவாங்க அப்படின்னு எல்லாத்தையுமே பக்காவா பிளான் பண்ணி உங்களுடைய தொழிலை அணுகும் பொழுது வாடிக்கையாளர்களும் குவிவாங்க, கல்லாப்பேட்டையிலயும் பணம் ரொம்ப உங்க பாக்கெட்ல, உங்களுடைய பர்ஸ்ல, உங்களுடைய பேங்க் அக்கவுண்ட்ல பண வரவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்யறவங்களுக்கு வேலையில இருந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு குறையும். அதே நேரம் உங்களுக்கு கோபம் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும் இந்த காலகட்டத்தில். ஏன்னா நீங்க ரொம்ப ஸ்பீடா இருப்பீங்க. அந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ணீங்க அப்படின்னாலே போதும், நிறைய விஷயத்தை நீங்க சாதிக்கலாம். நீங்களே யோசிச்சு பாருங்களேன், உங்களுடைய இளம் வயதுல இருந்தே நீங்க நிறைய விஷயத்தை இழந்திருக்கீங்க அப்படின்னாக்கா அதுக்கு முக்கியமான காரணம் உங்களுடைய கோபமா தான் இருக்கும். நண்பர்களா இருக்கட்டும், காதல் உறவுகளா இருக்கட்டும், வேலை செய்யற இடத்துல உயர் அதிகாரிகளிடம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்கட்டும், எல்லாமே உங்களை விட்டு போறதுக்கான மெயின் காரணம் உங்களுடைய கோபம் தான். அந்த கோபத்தை இந்த காலகட்டத்துல கட் பண்ணீங்க அப்படின்னாலே போதுங்க, பெருசா சாதிக்கலாம். உங்களை இது வரைக்கும் புரிஞ்சுக்காதவங்க எல்லாம் இந்த காலகட்டத்துல புரிஞ்சுப்பாங்க. வேலையில ப்ரொமோஷன், இன்கிரிமெண்ட் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு.
எந்த வேலையா இருந்தாலும் சரி, கொடுத்த வேலையை திறம்பட செய்து முடித்து அதன் மூலம் வளர்ச்சியை பார்க்கிற காலகட்டமா இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் உங்களுடைய ராசிக்கு அமையுங்க. ஒருவேளை நீங்க படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கீங்க, சரியான வேலை கிடைக்கல, ரெண்டு மூணு வருஷமா வேலை தேடிட்டு இருக்கேன், சரியா கிடைக்கல அப்படிலாம் நம்ம கிட்ட நேரா வந்து பாத்துருக்கீங்க, பேசிருக்கீங்க. இந்த காலகட்டத்துல புதிய வேலை, படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய ஒப்பந்தங்களும் கிடைக்கும். சொந்த தொழில் ஆரம்பிக்கும் எண்ணம் மேலோங்கும். தொழில் சார்ந்த முதலீடுகள் போடுவது, அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சிறப்பு பெறும். அதற்கேற்ற காலகட்டமா இது இருக்கும். நல்ல நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். முதல்ல அது உங்களுடைய மனசை நிறைய வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். முதலீடுகளில் இருந்து வந்த காரிய தடைகள் அனைத்தும் நிவர்த்தியாகும். உங்களுடைய முதலீட்டுல இருந்து நல்ல லாபம் கிடைக்குங்க. நிறைய பேருக்கு வெளிநாடு போக வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இந்த காலகட்டத்துல வெளிநாட்டுல போயிட்டு நீங்க வேலை செய்யலாம், வெளிநாட்டுக்கு டூர் அடிக்கலாம், வெளிநாட்டிலேயே செட்டில் ஆகலாம், வெளிநாட்டுக்கு போய் படிக்கலாம். நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க. அட்லீஸ்ட் வெளிநாட்டுக்கு போக முடியல அப்படின்னா கூட வேற ஸ்டேட்டுக்காவது நீங்க போவீங்க. வேலை விஷயமா, தொழில் விஷயமா, படிப்பு விஷயமா, அட்லீஸ்ட் டூர் விஷயமா அப்படின்னு சொல்லலாம். கடந்த பல வருடங்களாக இந்த தாம்பத்திய சுகம், தூக்கம், சுகம் இதெல்லாம் அந்த ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கும். நிறைய பேருக்கு குழந்தை இல்ல, அந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிவர்த்தி ஆகுங்க. முக்கியமா நிறைய பேருக்கு ஏற்றுமதி இறக்குமதி தொழில்ல கடந்த பல மாதங்களாக சில வருடங்களாக ப்ராஃபிட் இல்ல, சரியாவே ஆர்டர்ஸ் பிக்கப் ஆகல அப்படின்லாம் சொல்லியிருக்கீங்க. இந்த காலகட்டத்துல இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் சூப்பரா இருக்குங்க. ஏழாம் பார்வையாக நான்காம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுல உங்களுடைய ஆரோக்கியத்துல, குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள்ல, ருணம், ரோகம், சத்ருன்னு சொல்லக்கூடிய நோய்கள், எதிரிகள், கடன் ஆகிய விஷயங்கள்ல நிம்மதியற்ற சூழல் எல்லாமே கிளியர் ஆகுங்க. இந்த பார்வை இந்த இடத்துல சனி பகவான் இருக்கிறது பிளஸ் குரு பகவானும் இருக்கிறது கொஞ்சம் லக்ஸரியா நீங்க வாழும் காலகட்டமா அமையும். உங்களுடைய குடும்பத்துக்கு தேவையான விஷயங்களை நீங்க வாங்கி குவிப்பீங்க. அது அத்தியாவசிய பொருளா இருக்கலாம், ஆடம்பர பொருளா கூட இருக்கலாம். ஆனா செலவு செய்யும் பொழுது பார்த்து கவனமா செலவு செய்யுங்க. நிறைய பேர் இந்த காலகட்டத்துல சொந்தமா வீடு வாங்குவாங்க, இல்லைன்னா சொந்தமா வீடு கட்டுவாங்க. அட்லீஸ்ட் வீடு கட்டுறதுக்காக இடத்தையாவது வாங்குவாங்க. ஏற்கனவே வீட்டுல இருக்கீங்க, சின்ன சின்ன பிரச்சனை இருக்கு வீட்டுல அப்படின்னாக்கா அதெல்லாம் நீங்க சரி செய்வீங்க. ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல வாஸ்துப்படி உங்களுடைய வீட்டுல மாத்தி அமைப்பீங்க, வீடு எக்ஸ்டெண்ட் பண்ணுவீங்க. ஏற்கனவே கட்டி பல வருஷமா நின்னு போன வீட்டை கூட இந்த காலகட்டத்துல கட்டி முடிப்பீங்க. அதற்கேற்ற பணப்புழக்கம், நிதி நிலை உயரும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் இந்த காலகட்டத்துல தங்க நகைகள் வாங்குவாங்க. ஏற்கனவே இருக்கிற பழைய வண்டியை வித்துட்டு புதுசா ஒரு வண்டி வாங்குவாங்க. ஒரு சிலர் அது கார் வாங்குறதா இருக்கலாம், பைக் வாங்குறதா இருக்கலாம். ஏதாவது ஒண்ணு வாங்கும் காலகட்டமா இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் அமையும். அட்லீஸ்ட் ஏற்கனவே இருக்கிற வண்டியை பக்கவா சர்வீஸ் பண்ணி புது வண்டி வாரியாவது மாத்திப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல வாகனம் வாங்கக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்குங்க. சமுதாயத்துல நல்ல மதிப்பு, மரியாதை, சொல்வாக்கு, செல்வாக்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். திருமண யோகத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்துல உங்களுடைய திருமணத்துல இருந்து வந்த தடைகள், அந்த ஸ்பீட் பிரேக்கர்ஸ் எல்லாமே தூள் தூளா போகுங்க.
இருந்த இடம் தெரியாம காணல் நீர் பூரா காணாம போகும் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் திருமணத்துக்காக பேசி அவங்க வீட்லயே போய் பார்த்து என்கேஜ்மெண்ட் பண்ணி திருமணம் வரைக்கும் போக வேண்டிய விஷயங்கள் எல்லாமே தடைப்பட்டு போயிருக்கலாம். ஆனா இப்போ இந்த காலகட்டத்துல நீங்க ஒரு பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னாலே அது திருமணத்துல கொண்டு போய் விடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்கு. இருந்தாலும் உங்களுடைய சுயஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்கோங்க. எங்களுடைய சப்போர்ட் வேணும் அப்படின்னாக்கா எங்களுக்கு கால் பண்ணுங்க. கண்டிப்பா நான் என்னால் முடிஞ்ச கைடன்ஸ் உங்களுக்கு கொடுப்பேன். எதிர்பார்த்த அமைப்புகள், எதிர்பார்த்த வரன்கள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. சந்தர்ப்பங்கள் ஏற்படுங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய சொந்தக்காரவங்க மூலமா பேசலாம், உங்களுடைய நண்பர்கள் மூலமா பேசலாம், மேட்ரிமோனி மூலியமா பேசலாம். எப்படியும் இந்த காலகட்டத்துல நல்ல வரன் அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க இந்த காலகட்டத்தை. பேசுறதையே தொழிலா செய்யறவங்க, உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டம் அட்டகாசமா இருக்கும். அவங்க அவங்க லெவல்ல இருந்த ஒரு படி முன்னாடி போறதுக்கான ஒரு ஆரம்ப புள்ளியாக இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் அமையும். ஏற்கனவே திருமணம் ஆகி கணவன் மனைவியிடையே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்ல, என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு யோசிச்சவங்களுக்கு எல்லாம் கணவன் மனைவி இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும், அந்யோன்யம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். குழந்தை இல்ல அப்படின்னு சொல்லவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. காரணம் முக்கியமா சொல்ல போனாக்கா இந்த வக்ர பயிற்சியின் முதல் ஒன்றரை மாதங்கள் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி அஞ்சுல இருந்து ஐம்பது நாட்கள் புகழ், கௌரவம், அந்தஸ்து, சொல்வாக்கு, செல்வாக்கு, பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு போறதுக்கான யோகங்களையும் இந்த காலகட்டத்துல சனி பகவான் உங்ககிட்ட புடிச்சு இழுத்து கொடுப்பாரு. நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்துல கிடைக்கும். ஏன்னா சொல்ல போனாக்கா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாவே நல்ல நேரம் அந்த அளவுக்கு அமையல. உண்மையாலுமே நம்மளுக்கு போன் பண்றவங்கல்ல, இந்த பெயர்ச்சி நல்லா இருக்குமா, இந்த குரு பகவான் இங்க போறது நல்லதா, சுக்கிர பெயர்ச்சி நல்லா இருக்கா, ராகு கேது பெயர்ச்சி நல்லா இருக்கா, சனி பெயர்ச்சி நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க ஒவ்வொரு பெயர்ச்சிக்குமே நல்லது நடக்குமான்னு எதிர்பார்க்கறாங்க. நிறைய விஷயங்கள் இவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்குது, ஆனா கிடைக்க மாட்டேங்குது. முக்கியமா இவங்க ஜெயிக்க வேண்டிய பல விஷயங்கள்ல கை கட்டினது வாய் கட்டல அப்படின்ற மாதிரி வேற யாரோ ஒருத்தன் வந்து தட்டி தூக்கிட்டு போயிடுறாங்க. ஏகப்பட்ட அவமானம், ஏகப்பட்ட ஏமாற்றம் இப்படின்னு இருந்த உங்களுடைய வாழ்க்கைக்கு விளக்கேற்றி வைத்து பிரகாசமா இருக்க இந்த சனி பகவான் உங்களுக்கு துணையா இருப்பாருங்க. ஒருவேளை நீங்க உங்களுடைய தாய், தந்தை, மூதாதையர்கள் செஞ்ச தொழிலை நீங்க செய்றீங்க அப்படின்னாக்கா அதுல மிகப்பெரிய ஏற்றம் இந்த காலகட்டத்துல உருவாகும். நிறைய பேருக்கு நல்ல சப்போர்ட் கிடைக்கும். நண்பர்கள் மூலமாக, வேற்று மதம், இனம், மொழி பேசுறவங்க மூலியமாக நல்ல செய்திகள் வந்து சேரும். அவர்கள் மூலமாக இவர்களுக்கு நல்ல சப்போர்ட் கிடைக்கும். தொழில்ல அதனாலேயே ஏற்றம் உண்டாகும் அப்படின்னு சொல்லாங்க. நிறைய பேருக்கு ஒரு இடத்துல வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க, நிறைய டைம் வேஸ்டா போகும். அந்த டைம்ல வேற ஏதாவது பண்ணலாமா, தொழில் ஸ்டார்ட் பண்ணலாமா, இல்ல வேலை செய்யலாமா வேற எங்கேயாவது பார்ட் டைம்ல அப்படின்னு நிறைய யோசிச்சிருப்பீங்க. இந்த காலகட்டம் அதற்கு உகந்த காலகட்டங்க. சுக்கிர பகவான் அசுரர்களின் குரு. அவர் இப்போ உங்களுடைய ராசிக்கு சூப்பரா இருக்காரு.
இருந்தாலும் கடந்த காலகட்டங்கள்ல கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாவே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்ல விஷயங்கள் எதுவுமே சரியா நடக்கலங்க. ஆமாங்க, முக்கியமா இந்த ராசிக்காரர்கள் நிறைய பேர் நிறைய கடன் வாங்கி இருக்கிறாங்க. அந்த கடனை கட்ட முடியாம திணறி இருக்கிறாங்க. அது எல்லாமே இந்த காலகட்டத்துல கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் ஒரு சிலர் அந்த கடனை கொடுப்பவன் வராருங்க. தடைகள் அனைத்தையும் சனி பகவானை விலக்குவார் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வீட்டுல வெற்றி தேவதை மகாலட்சுமி அடியெடுத்து வைக்க போறாங்க. இது வரைக்கும் உங்களுடைய மனசுல நம்ம வாழ்க்கை என்ன இப்படியே போயிடுமா, அட்லீஸ்ட் இந்த பெயர்ச்சியாவது வளர்ச்சியை கொடுப்பாரா இல்ல தளர்ச்சியை கொடுப்பாரா அப்படின்னு யோசிச்சீங்க அப்படின்னாக்கா கட்டாயமா அவர் உங்களுடைய வெற்றிக்காக முன்னேற்றத்துக்காக வழி வகுப்பார் அப்படின்னு சொல்லலாங்க. மகத்தான திருப்பத்தை இந்த சனி பகவான் கொடுத்தே தீருவாரு. ஏன்னா நீங்க ஏகப்பட்ட கஷ்டத்தை அனுபவிச்சிட்டீங்க. உங்களை படைத்த கடவுள் உங்களுக்கு பதில் சொல்லும் காலகட்டமா இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் அமையுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.